வணக்கம். தமிழக அரசு தொடர்ந்த வழக்கில், ஆளுநருக்கு எதிராக தொடர்ந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் வழங்கிய வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை பற்றி ஒரு பெரும் விவாதமே நடந்து கொண்டிருக்கிறது. நாடாளுமன்றம் பெரிதா, சட்டமன்றம் பெரிதா, குடியரசுத் தலைவருடைய அதிகாரம் பெரிதா, ஆளுநருடைய அதிகாரம் பெரிதா, இல்லது உச்சநீதிமன்றத்தினுடைய அதிகாரம் பெரிதா என்று மிகப்பெரிய விவாத பொருளாகவே ஆகியுள்ளது. பொதுவாக சட்டமன்றத்தை இயற்றப்படும் மசோதாவை பொறுத்தவரை ஆளுநருக்கான அதிகாரம் என்பது அரசியலமைப்பு சட்டம் இருநூறின் படி மூன்றே மூன்று வாய்ப்புகள் தான் உள்ளது. சட்டமன்றத்தால், அறுதி பெரும்பான்மையான சட்டமன்றத்தால் இயற்றப்பட்ட சட்டத்தை ஆளுநருக்கு அனுப்பி வைக்கப்படும் போது அரசியலமைப்பு சட்டம் இருநூறின் படி ஆளுநர் ஒப்புதல் அளிக்க வேண்டும். ஒன்று. இரண்டாவது வழியாக ஒப்புதல் அளிக்காமல் திரும்பவும் அந்த மசோதாவை சட்டமன்றத்திற்கே திருப்பி அனுப்பி வைக்க வேண்டும். அவ்வாறு அனுப்பி வைக்கப்பட்ட மசோதாக்கள் மாற்றம் செய்யப்பட்டோ அல்லது சிறிதும் மாற்றமில்லாமல் மீண்டும் அவையில் நிறைவேற்றப்பட்டு ஆளுநருக்கு அனுப்பி வைக்கப்படும் போது ஆளுநர் அதை ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். இந்த இரண்டு வாய்ப்புகளிலும் அந்த ச மசோதா சட்டமாக்கப்படுகிறது. இல்லாத பட்சத்தில் மூன்றாவது வாய்ப்பாக இந்த மசோதாவை குடியரசுத் தலைவருக்கு ஆளுநர் அனுப்பி வைக்கலாம். அனுப்பி வைப்பதற்கு இரண்டு பிரதான காரணங்கள் இருக்கணும். ஒன்று, உயர் நீதிமன்றத்தின் சட்டத்தையே பாதிக்கிற அளவுக்கு மசோதா இருக்க வேண்டும். இன்னொன்று, அரசியலமைப்பின் பங்குக்கு பாதகம் விளைவிக்கும் வகையில் இந்த மசோதா இருக்கும். இரண்டு காரணங்களுக்காக மட்டும்தான் ஆளுநர் ஜனாதிபதிக்கு இந்த மசோதாவை அனுப்ப முடியும். அவ்வாறு அனுப்பப்பட்ட மசோதாவை ஜனாதிபதி திரும்பவும் சட்டமன்றத்துக்கே அனுப்பி வைக்கலாம், அல்லது ஜனாதிபதிக்கே உள்ள ஒரு வீட்டோ பவரை வைத்து அந்த சட்டத்தை நிராகரிக்கலாம். இல்லாத பட்சத்தில் அதற்கு காலம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த மூன்று வாய்ப்புகள் தான் ஜனாதிபதிக்கே இருக்கிறது. இந்த தமிழக அரசு தொடர்ந்த வழக்கில் ஆளுநர் இந்த மூன்று வழிகளையும் தவிர்த்துவிட்டு தேவை காலம் தாழ்த்துவதையே குறிக்கோளாக கொண்டிருப்பதால் உயர்நீதி உச்ச நீதிமன்றம் தனக்குரிய நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது சட்டப்பிரிவை பயன்படுத்தி ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்கியுள்ளது. இந்த நூற்றி நாற்பத்தி இரண்டு சட்டப்பிரிவு என்பது உச்ச நீதிமன்றத்திற்கு அரசியலமைப்பு சட்டம் வழங்கியுள்ள ஒரு உயர் உச்சபட்ச அதிகாரம். வாதி பிரதிவாதி இரண்டு பேருக்கும் அரசியலமைப்பு சட்டத்தால் ஒரு தீர்வை ஏற்படுத்தாத பட்சத்தில் யார் பாதிக்கப்படுகிறார்களோ அவர்களுக்கு ஆதரவாக இயற்கை நீதி என்று குறிப்பிடுகிறார்கள். இயற்கை நீதிபதி உச்ச நீதிமன்றம் இந்த நூற்றி நாற்பத்தி ரெண்டு பிரிவை பயன்படுத்தி ஒரு தீர்ப்பை, வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்குகிறது. ஏற்கனவே இது போன்ற தீர்ப்பை தமிழக அரசிற்கு பேரறி ராஜீவ்காந்தி படுகொலை வழக்கில் பேரறிவாளன் உட்பட ஆறு பேருக்கும், தமிழக அரசால் ச தமிழக அமைச்சரவையில் கூடி இயற்றப்பட்ட தீர்மானத்தை ஆளுநர் ஏற்றுக்கொள்ளாத காரணத்தினால், வேண்டுமென்றே காலம் தாழ்த்துவத காரணத்தினால் உச்சநீதிமன்றம் நூற்றி நாற்பத்தி ரெண்டு பிரிவை பயன்படுத்தி அவர் அத்தனை பேரையும் விடுதலை செய்து உத்தரவிட்டது. அதே போன்ற ஒரு தீர்ப்பு தான் ஆளுநர் தமிழக அரசிற்கு தொடர்ந்து அளித்து வரும் தொந்தரவைக்கு எதிராக, தமிழக அரசுக்கு ஆதரவாக அரசியலமைப்பு சட்டம் நூற்றி நாற்பத்தி ரெண்டு பிரிவை பயன்படுத்தி உச்சநீதிமன்றம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்கியும் உள்ளது. குடியரசுத் தலைவருக்கே மசோதாவை மூன்று மாதங்களில் ஒப்புதல் அளிக்க வேண்டும். ஒப்புதல் அளிக்காத பட்சத்தில் மாநில அரசாங்கங்கள் ஒரு ரிட் மனுவை தாக்கல் செய்யலாம் என்ற தீர்ப்பில் கூறியுள்ளது. இது வெறும் ஒரு தமிழ்நாடு அரசுக்கு கிடைத்த வெற்றியாக இல்லை. மாநில சுயாட்சி, மாநிலங்களை நியமிக்கப்பட்ட ஆளுநர்களால் மத்திய அரசு எவ்வளவு எவ்வளவு தொந்தரவு கொடுக்க முடியுமோ அதற்கு எதிரான வெற்றியாக இது கருதுகிறது. அதனால்தான் let red letter டே என்று குறிப்பிட்டார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். இந்த நாளை பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். இந்த நீதிமன்ற தீர்ப்பை வாசிக்கும் போது நீதிபதி பர்திவாலா ஒரு வாசகத்தை குறிப்பிடுகிறார். அம்பேத்கருடைய வாசகத்தை குறிப்பிடுகிறார். அரசியலமைப்பு சட்டம் எவ்வளவு உயர்ந்தது, உன்னதமாக இருந்தாலும் அதை கையாள்வோர்கள் நல்லவர்களாக இல்லாத பட்சத்தில் அது பாலடிக்கப்பட்டுவிடும் என்று குறிப்பிடுகிறார். இந்த இடத்தில் அவர்கள் நல்லவர்களாக இல்லாது என்று குறிப்பிடுவது மத்திய அரசையும் ஆளுநரையும் தான். எனவே இந்த வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டியதுதான். இந்த தீர்ப்பு தொடர்பாக குடியரசு துணைத் தலைவர் அவர்கள் தன்னுடைய விரக்தியை வெளிப்படுத்துவது என்பது உண்மையிலே அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானதாக இருக்கிறது. அரசியலமைப்பு சட்டத்தை பொறுத்தவரை குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், ஆளுநர் பதவி என்பதெல்லாம் ஒரு அலங் அலங்கார பதவி. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு ஆதரவாகவும் அவர்களுடைய மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்க, சட்டத்துக்கு உட்பட்டு ஒப்புதல் அளிக்கப்பட வேண்டிய பதவி மட்டும்தான் அந்த பதவி. அவர்கள் நடுநிலையோடு செயல்பட வேண்டும். அவர் ஆனால் குடியரசு துணைத் தலைவர் ஒரு அரசியல்வாதியைப் போல விமர்சனம் செய்கிறார் என்று நாளிதழ்கள் தலையங்கம் வெளியிட்டுள்ளன. Deccan Chronicle, Times of India போன்ற நாளிதழ்கள் தலையங்கம் ஈற்றுள்ளன. உச்சநீதிமன்றத்தின் மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் உட்பட அனைவருமே குடியரசு துணைத் தலைவருடைய இந்த விமர்சனத்திற்கு கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளார்கள். இந்த தீர்ப்பை எதிர்த்து மறுசீராய்வு மனு தாக்கல் செய்தாலோ அல்லது இந்த நூற்றி நாற்பத்தி ரெண்டு சட்டப்பிரிவுக்கு எதிராக இன்னொரு அவசர சட்டம் கொண்டு வந்தாலோ நாம் ஜனநாயக நாட்டில்தான் இருக்கிறோமோ என்ற அச்சம் ஏற்படும். ஏனென்றால் இதில் இந்த போக்கெல்லாம் சர்வாதிகார போக்காக அமையும். இந்த மீண்டும் ஒரு முறை குறிப்பிடுகின்றேன், இந்த தீர்ப்பு என்பது ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பு. இதை பெற்றுத்தந்த பெருமை தமிழக அரசுக்கும் தலைவர் தளபதியும் சாரும். நன்றி, வணக்கம்.